வணக்கம். காமராஜர் கவிதை. தன்னலம் இல்லா தலைவர், காட்சிக்கு எளிய நண்பர், விருதுநகரில் முளைத்து வைத்து இந்த குமாரசாமி சிவகாமி சொத்து கல்வி இலவசமாக்கிய கடவுள், பகலுணவு வழங்கிய பகவான், நீர் பாசன திட்டத்திற்கு வித்தானவர், பொருளாதாரத்தை உயர்த்திய பெருமான், எளிய குடும்பத்தில் பிறந்து படிக்காத மேதையாய் சிறந்து நாட்டு நலனையே நாளும் நினைத்து உண்மையாய் உழைத்து மறைந்த காமராஜரை போற்றுவோம். கல்வி கண் திறந்த காமராஜர் புகழ் போற்றுவோம். நன்றி.
பாரதியார். நான் பாரதியார் பாடல் பாட வைந்திருக்கிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்து உள்ளோரெல்லாம் எடுத்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணு வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. நன்றி.
பாரதியாருக்கு வாழ்த்துக்கள். அடுத்துள்ளவரை உன் புகழ் பரப்பப்படும். மாறு வேடத்தில் நடிக்க வருகிறார் கொடிகாத்த குமரன் உத்திரன்.
நான் தான் கொடி காத்த குமரன். என்னுடைய பாடல். சென்னிமலை தன்னிலேயே பிறந்தார், திருப்புரா நகரிலே வளர்ந்தார், செய்தொழிலை தெய்வமாய் நினைத்தார், மெய்தொழிலா தன் வாழ்க்கை கழித்தார், காந்திதனை கடவுளாய் மதித்தார், கதராடை இயக்கத்தை வளர்த்தார், கொடி காக்க தன்னுயிரை கொடுத்தார், குமரன் என்றும் வரலாற்றில் நிலைத்தார். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
வாழ்த்துக்கள் கொடிகாத்த குமரனுக்கு. அடுத்து வருபவர் நம்முடைய குழந்தைகள் தின கொண்டாட்டத்திற்கு காரணமான நேரு.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அலகாபாத் புகழ ஆசிய ஜோதி இந்திராவின் தந்தை ஈழத் தலைவர் உண்மை காந்தி தொண்டர் ஊக்கத்து உயர்ந்து எல்லோருக்கும் நன்மை ஏழை பங்கார் ஒற்றுமைக்கு உழைத்த ஓங்கு புகழ் இந்திய அவ்வை வழி வாழ்ந்த இவ்வே ரோஜாவி ராஜ. நன்றி.
ஆசிரியர் மகாஸ்ரீ.
என் பெயர் மகாஸ்ரீ. நான் தான் உங்கள் ஆசிரியர். நான் தமிழ் பாடத்தை கற்பிக்கிறேன்.
மாணவர்களுக்கு எளிதில் புரியும்படி பாடம் நடத்துவேன். நேர்மை, பொதறிவு, தூய்மை போன்றவற்றையும் போதிக்கிறேன். மாணவர்களிடம் அன்பாகவும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் இருப்பேன். மாணவர்களை போட்டிகளில் பங்கேற்க ஊக்குவிப்பேன். எனக்கு ஆசிரியர் பணி மிகவும் பிடித்த பணி. நான் எனது மாணவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக உள்ளேன். நன்றி.
ஆசிரியைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து வருபவர் போஸ்ட்மேன். தபால்காரர் என்ற வார்த்தையை கேட்டாலே ஆண் தான் நினைவுக்கு வரும். ஆனால் வந்திருப்பவர் ஒரு பெண்.
Good evening to all. I am postman, a man who delivers letters and parcels from one door to another is called as postman. The work of a postman start in the morning. A postman is very punctual and service the society. He brings happiness to the people. Thank you.
வாழ்த்துக்கள். அடுத்து வருபவர் போலீஸ் அதிகாரி. நெஞ்சம் நிமிர்த்தி செல்லுவோம் நாம், நேர்மையான காவல்துறை அதிகாரியாக தொடருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு காவல்துறை அதிகாரி. நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதே என் முக்கிய கடமையாகும். நான் காவல் நிலையத்தில் பணிபுரிகின்றேன். நான் காக்கி சீருடை அணிவேன். மக்கள் பாதுகாப்பாக இருப்பதையும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்வதே எனது பணி. மக்களுக்கு பாதுகாப்பு அளித்து குற்றங்களை தடுத்து நாட்டில் அமைதி நிலவ விடுவதே எனது பணி. நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள். அடுத்து வருபவர் ஹரிதா, இராணுவ வீரர். நாமெல்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் என்று சொன்னால் எல்லையிலே தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் இருக்கிற இராணுவ வீரர்கள் நினைவு கூர்வோம்.
தாய் நாட்டை காக்கவே தாய் வீட்டை மறந்து ஒரே பணியிலும் எல்லையை காவல் காத்து நிம்மதியாக நீங்கள் வாழ தியாகியானும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
அடுத்து வருகிறார் விவசாயி, பெயர் கவின். விவசாயத்தை காப்போம், நாட்டை காப்போம், விவசாயிகளை காப்போம்.
சொல்லுங்க தம்பி.
நான் ஒரு விவசாயி. நாங்கள் மக்களுக்கு தேவையான உணவு, தானியங்கள், காய்கறிகளை உற்பத்தி செய்கிறோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். விவசாயி சேற்றில் கால் வைத்தாதான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும். உலகம் உயிர் வாழ உணவு தேவை. அந்த உணவை உற்பத்தி செய்வது நாங்கள். எனவே விவசாயத்தை போற்றுவோம். நன்றி.
அடுத்து வருகிறார் மருத்துவர் லக்ஷிதா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரே மருத்துவர். நான் வெள்ளை நிறம் கோட் அணிவேன். நான் மருத்துவமனையில் மருத்துவ தொழிலை மேற்கொள்கின்றேன். நான் நோயாளியிடம் கனிவுடன் பேசி அவருடைய பிரச்சனையை கண்டறிவேன். அவருடைய இதய துடிப்பை ஸ்டெதஸ்கோப் கொண்டு சரிபார்ப்பேன். நான் என்னை முழுவதுமாக மக்களின் சேவையில் அர்ப்பணித்துள்ளேன். உயிர்களை காப்பாற்றும் இந்த மருத்துவத்தை நான் மிகவும் புனிதமாக நினைக்கின்றேன். நன்றி.
மருத்துவருக்கு வாழ்த்துக்கள். அனைவரும் முன்னாடி போய் நின்னு படத்தை பிடிச்சுக்க. போ முன்னாடி. அடுத்த ப்ரோக்ராம் ஜிமி.
நான் ஜெயிப்பேன்னு ஜெயிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாது சார். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, வாழ்க்கையில தோல்வியை மட்டும் நான் சுலபமா ஒத்துக்கிட்டதே இல்லை.